ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நாய் வந்து மாட்டுக்கு வந்து தட்டு எடுத்துன்னு போகுது. இப்போ பாருங்கள், அதுதான் இது அவன் கொடுக்குறான். அவன் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா, இல்லை நீ எடு, நீ கொடு கொடு, அது எப்படி எட்டுன்னு வருதுன்னு பார்க்கலாம். நாய் எட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது கொடுத்தாங்கனாவே வாயில் கடித்து வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு எட்டுன்னு வந்து போட்டுரும். பாருங்கள், அவன் கொடுக்குறான், தெரியுதுங்களா? எட்டுன்னு
அது செத்த நேரம் நில்லு, நின்று மெதுவாக போ, அப்பதான் தெரியும்.
அப்படியே எட்டுன்னு வருது பாருங்கள்.
கீழே போடு.
மாட்டுக்கு போடுறது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டு சாப்பிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டு வந்து எட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கே வந்து தட்டு வந்து போட்டுருது. அது நம்ம எடுத்து கொடுத்தா மட்டும் போதும். அதாவது சொல்கிற பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக கேட்கும். சாப்பிடுது பாருங்க மாடு.
கை கொடுறோம், கை கொடுங்க, கை கொடுங்க. யார் அது? கார்ல போறாங்களா? அங்க வர்றான், அங்க வர. கார்ல யாரோ வராங்க, பார்க்குறோம்.